ஒன்றிய அரசாங்கம் மீண்டும் சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்களில் பல சட்ட திருத்தங்களை முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களிலுமே நிறைய இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட்ஸை வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கடந்த ஜூலை மாதம் குறிப்பாக Air Act அண்ட் வாட்டர் ஆக்டில் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸை வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது குறித்தான கருத்து கேட்புக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனுமே வெளியிட்டிருக்காங்க. பொதுமக்களாகிய நாம் இந்த சட்ட திருத்தங்கள் குறித்த நம்முடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யலாம். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டது. ஸோ அதற்கு உள்ளாக Ministry of Environment and Forest நம்ம வந்துட்டு அதுக்கான இது குறித்தான கருத்துக்களை வந்து நம்ம பதிவு செய்யலாம். அதே போல் மெயில் மூலமாகவும் அறிவிக்கலாம். இது குறித்தான தகவலை நாங்கள் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து தரோம். இந்த அமெண்ட்மெண்ட்ஸ் குறித்து நாம் ஏன் பேச வேண்டிய தேவை இருக்குது, அப்படி என்ன புதிய சட்ட திருத்தங்கள் கொண்டு வர இருக்கிறார்கள், அதைத்தான் நாம் இன்னைக்கு விவாதிக்க போகிறோம். நண்பர்களே, Air Act and Water Act அப்படின்னு இரண்டு விதமான சட்டங்கள் இருக்குது. சூழல் சார்ந்திருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு சட்டங்கள். India வில் எந்த விதமான ஒரு கட்டுமானமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, அது குறிப்பாக சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்களுடைய முன் அனுமதி வாங்கணும். அதாவது என்னன்னா, கட்டிடம் கட்டினதுக்கு அப்புறமா அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை, கட்டிடம் கட்டுவதற்கு முன்பாகவே வாங்க வேண்டிய அனுமதிகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய சட்டத்திட்டங்கள் India வில் இருக்கின்றன. குறிப்பாக அதில் மூன்று சட்டங்கள் ரொம்ப முக்கியமான சட்டங்கள். முதல் சட்டம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், அதுக்கடுத்து Air Act, அதுக்கு அடுத்தமாக இருக்கக்கூடிய Water Act. இந்த மூன்று சட்டத்தின் கீழாகவும் எந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் செயல்படுவதற்கு முன்பாக முன் அனுமதி வாங்கணும். இதுதான் தற்போது இருக்கக்கூடிய நிலைமை. இப்போ இந்த சட்டத்தில் நிறைய சட்ட திருத்தங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்றிய அரசாங்க சார்பாக கீழே இருக்கக்கூடிய Ministry of Environment and Forest and Climate Change அவர்கள் சுற்றுச்சூழல் அமைச்சகம் அவங்க சார்பாக ஒரு டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷன் ஒன்ஸ் ஃபைனலைஸ் ஆயிருச்சுன்னா இதில் என்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். ரெண்டாயிரத்தி பதினாலு Modi அவர்கள் வந்து பிரதமராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். அவர் பொறுப்பேற்றுக் கொண்ட இரண்டு மாதங்களுக்கு உள்ளாகவே வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஆர் சுப்பிரமணியம் அப்படின்னு ஒரு ரிட்டையர்ட் பியூரோக்ராட் அவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. எதற்காக இந்த குழு அமைக்கப்பட்டது அப்படின்னா, India வில் சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்கள் என்னென்னலாம் இருக்குது, அவற்றை எப்படி நாம் இன்னும் மேம்படுத்துவது, அதனுடைய செயலாக்கங்கள் எப்படி இருக்குது என்பதுதான் வரையறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ரொம்ப பயன்படுத்துகிறாங்க. தற்போதைய நிலைமைக்கு ஏற்ப இவை எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இவற்றை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது. Modi அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதுக்கு முன்பாக, பிஜேபி கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக் கொண்டால் அவர்களுடைய சூழல் சார்ந்திருக்கக்கூடிய, வர்த்தகம் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கைகள் என்னவாக இருக்கிறது, அதை அமல்படுத்துவதற்கு சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய இந்த சட்டங்கள் எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கும் அல்லது தடையாக இருக்கும், அதை ஆய்வுக்குட்படுத்தி அதை மாற்ற வேண்டும் என்பதுதான் இதனுடைய மறைமுக நோக்கமாக இருக்கு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய பொருளாதார கொள்கையை வந்து பார்த்த வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா கேபிட்டலிஸ்டிக் ஐடியாலஜி தான் அவங்க ஏற்றுக்கிறாங்க. சந்தை பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய மார்க்கெட் எக்கனாமியை அவங்க வந்து வரவேற்பு செய்கிறாங்க. ஸோ அது சார்ந்திருக்கக்கூடிய பொருளாதார சீர்திருத்தங்கள், அது சார்ந்திருக்கக்கூடிய நடவடிக்கை தான் தொடர்ச்சியாகவே மேற்கொண்டு வருகிறார்கள். அதில் அவர்களுக்கு அவங்க அவங்க நினைக்கிற மாதிரி அது வேகமாக செயல்படுத்துவதற்கு அதுக்கு தடையாக இருக்கிறது என்னன்னு பார்க்கும்போது முதல்ல அம்சமாக அவங்க பார்க்கறது என்னன்னா சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்கள் தான். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் முதலாக Modi பொறுப்பேற்றுக் கொண்ட உடனே அவர் யாருக்கு எதிரான நடவடிக்கை மேற்கொள்ள ஆரம்பிச்சார்னா சூழல் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு எதிராகவும் சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய இயங்கக்கூடிய நபர்களுக்கு எதிராகவும் தான் அவருடைய முதற்கட்ட நடவடிக்கை, அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை தான் மேற்கொள்ள ஆரம்பித்தார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சூழல் பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய சட்டங்களை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கலாம் என்பதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவுக்கு முன்பாக குறிப்பாக என்னென்ன சட்டங்கள் வந்து பரிந்துரைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Environment Protection Act, Air Act, Water Act, Indian Forest Act, Forest Conservation Act, இந்தந்த சட்டங்கள் தான், இந்த ஆறு சட்டங்கள் தான் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த ஆறு சட்டங்கள் தான் சூழல் பாதுகாப்பின் அடிப்படையில் இண்டஸ்ட்ரி செயல்படணுமா வேண்டாமா என்பதற்கான அனுமதி கொடுப்பதற்கான அதிகாரங்கள் இருக்கக்கூடிய சட்டங்களாக இருக்கின்றது. குறிப்பாக ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் Clearance அப்படிங்கிறது வாங்கணும். வனம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு திட்டம் வருகின்ற போது அதுக்கு முன் அனுமதி வாங்க வேண்டும். அந்த முன் அனுமதி வந்து ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ்னு சொல்லுவாங்க. பிற இடங்களில் நீங்கள் வந்து ஒரு கட்டிடங்கள் அல்லது இண்டஸ்ட்ரி கொண்டு வரீங்க அப்படின்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தின் கீழாக இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் Clearance வாங்கணும். அதே மாதிரி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடமிருந்து Air Act அண்ட் வாட்டர் ஆக்ட்ல consent to establish and consent to operate அப்படிங்கிற அனுமதி ஆணையம் வாங்கணும். இதெல்லாம் நடைமுறையில் இருக்கு. இப்போ இந்த குழு இரண்டாயிரத்தி பதினாலு அமைக்கப்பட்ட இந்த குழு என்ன பரிந்துரை செஞ்சாங்கன்னா இதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தி மூணே மாசத்துல அவங்களோட ரிப்போர்ட் தராங்க. தற்போது வந்து பாவம் இண்டஸ்ட்ரீஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த Clearance, இந்த ஆறு விதமான Clearance தனித்தனியாக வாங்க வேண்டியதாக இருக்கு. அதனால் இது எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி ஒரு அதிகார அமைப்பின் கீழாக அவங்க எல்லா கிளியரன்ஸும் வாங்குற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. நேஷனல் என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு ஒன்று உருவாக்கணும் என்பதுதான் அவருடைய பரிந்துரை. ஸோ இந்த கமிட்டியினுடைய பரிந்துரை நாடாளுமன்றத்துக்கு முன்பாக வைக்கப்பட்டது. நாடாளுமன்றம் என்ன பண்ணாங்கன்னா அவங்க பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்புனாங்க. அந்த பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி என்ன சொன்னாங்கன்னா மூணு மாசத்துக்குள்ள ஒரு ஆறு லெஜிஸ்லேஷன்ஸை ஆய்வுக்கு உட்படுத்தி எப்படி இவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்க முடியும், எனவே இந்த ரெக்கமெண்டேஷன் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எனவே இதை நாம நிச்சயமாக அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு நிராகரிச்சுறாங்க. இப்படி நிராகரிக்கப்பட்ட அந்த டிஎஸ்ஆர் சுப்பிரமணியன் கமிட்டியினுடைய பரிந்துரைகள் தான் தொடர்ச்சியாக இன்றளவும் Modi அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறார். ஸோ அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒன்றிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாலு அமைக்கப்பட்ட அந்த குழுனுடைய பரிந்துரைகள் தான் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான சட்டங்களையும் மாற்றி அமைப்பதற்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கு. அதன் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக எல்லா சட்டங்களையும் மாற்றி அமைச்சுக்கிட்டே வராங்க. அதனோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் நமக்கு சொல்லணும்னா இரண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வரப்பட்ட இஐஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டிராஃப்ட். அந்த டிராஃப்ட்ல இருக்கக்கூடிய நிறைய பரிந்துரைகள், செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிஎஸ்ஆர் சுப்பிரமணியன் கமிட்டி என்ன சொல்லிச்சோ அதன் அடிப்படையில் தான் கொண்டு வரப்பட்டது. கடுமையான எதிர்ப்பின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபது அந்த டிராஃப்ட் கமிட்டியை, அந்த டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷன் நடைமுறைப்படுத்துவதை நிறுத்தி வைத்தார்கள். ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா, மொத்தமாக மாற்றினாதானே நீங்கள்லாம் கேள்வி கேட்பீங்க, தனித்தனியாக நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு தனித்தனி அமெண்ட்மெண்ட்ஸ் மூலமாக நிறைய மாற்றிட்டாங்க. அதன் அடிப்படையில் என்ன ஆச்சுன்னா, இன்டர்நேஷனல் பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சாலைகள் அமைப்பதற்கான பப்ளிக் ஹியரிங் தேவையில்லை அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொண்டு வந்துட்டாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நார்த் ஈஸ்டில் எந்த மாநிலத்திலும் சாலைகள் அமைப்பதற்கு மக்களிடம் கருத்து கேட்பது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேஷனல் இம்பார்ட்டன்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு மக்கள்கிட்ட கருத்து கேட்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னாங்க. நிறைய திட்டங்களுக்கு வந்து என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் தேவையில்லை அப்படின்னு கேட்டகரியையும் மாற்றி அமைக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது மக்களினுடைய பங்கெடுப்புகள் இல்லாமல் திட்டத்தை அரசு மட்டுமே முடிவெடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகார அமைப்புகளாக அதை மாற்றி அமைக்கின்ற வேலைகளை இந்த சட்ட திருத்தங்கள் செஞ்சாங்க. அதற்கு பின்பாக என்ன பண்ணாங்க, கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் அப்படிங்கிறது ஏன் முக்கியம்னா, India வில் இருக்கக்கூடிய வனங்களை பாதுகாப்பதற்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையாக இருக்கக்கூடிய சட்டம். இந்த சட்டத்தின் கீழாக தான் ஃபாரஸ்ட் Clearance வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃபாரஸ்ட் Clearance நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா பழங்குடிகளினுடைய அனுமதி வாங்கணும். சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு மைனிங் கம்பெனி வந்து அமைக்க இருந்துச்சு. அதற்கு எதிராக வந்து அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிகள், நியம்கிரி அப்படிங்கிற இடத்துல பழங்குடிகள் வந்து கடுமையாக போராடினார்கள். அவர்களுடைய பழங்குடிகளுடைய அந்த பஞ்சாயத்தில் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்கள், இந்த திட்டத்தை அனுமதிக்க முடியாது, நியம்கிரி அப்படிங்கிறது எங்களுடைய பூர்வீகமான ஒரு வாழ்விடம், அது எங்களுடைய ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது, எனவே அந்த பகுதியில் இந்த திட்டத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்றாங்க. உச்சநீதிமன்றம் ஆம், அந்த பஞ்சாயத்தினுடைய தீர்மானம் செல்லுபடி ஆகும் சொல்லிட்டு அவங்க அந்த மைனிங் ஆக்டிவிட்டிஸை அலோவ் பண்ணல. ஸோ பழங்குடிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ரைட். இப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டில் இனிமேல் வந்து பல திட்டங்களுக்கு ஃபாரஸ்ட் கிளியரன்ஸே தேவையில்லை, காடுகளுக்குள்ளாக சாலை அமைப்பது, ரயில்வே திட்டங்கள் கொண்டு வருவது, இந்த மாதிரி திட்டத்துக்கெல்லாம் ஃபாரஸ்ட் கிளியரன்ஸே தேவையில்லை, அருகாமையில் இருக்கக்கூடிய சுரங்கங்கள் அமைப்பதற்கு ஃபாரஸ்ட் Clearance தேவையில்லைன்னு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டாங்க. இது குறித்து நாம் ஏற்கனவே தனியாக வீடியோ பண்ணியிருக்கோம், அதையுமே கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ அந்த ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததன் மூலமாக பழங்குடிகளுடைய உரிமை அப்படிங்கிறது பயங்கரமாக பறிக்கப்பட்டது. அதன் இன்னொரு பெரிய ஆபத்து என்னன்னா, இனிமேல் காடுகள் அழிக்கப்படும் அப்படிங்கிற நிலைமை உருவாச்சு. இதனுடைய அடுத்த கட்ட தொடர்ச்சியாக இன்னொரு அடுத்த சட்ட திருத்தங்கள் எதில் கொண்டு வந்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக சூழல் சார்ந்திருக்கக்கூடிய குற்றவியல் வழக்குகளை எப்படி விசாரிப்பது, சூழல் குற்றங்களுக்கு இனிமேல் வந்து சிறை தண்டனைகள் கிடையாது, இனிமேல் வெறும் ஃபைன் மட்டும்தான், அவங்க வெறும் ஃபைன் அமௌண்ட் மட்டும் கட்டினா மட்டும் போதும், அவங்களுக்கு சிறை தண்டனை கிடையாது அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுக்கான விசாரணை அதிகாரிகள் நியமிப்பதற்கான சட்ட திருத்தமே இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் தற்போது ஜூலை பத்தொன்பதாம் தேதி நாலு டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நாலு இந்த திருத்தங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா Air Act and Water Act அதில் தான் வந்து மேஜராக மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இனிமேல் மாநில அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை ஒன்றிய அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு தான் இதனுடைய சாராம்சம். தற்போது இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இண்டஸ்ட்ரி வருது அப்படின்னா ஒன்றிய அமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய Ministry for Environment Forest and Climate Change அவங்க கீழே இயங்கக்கூடிய எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டின்னு ஒரு அமைப்பு இருப்பாங்க. அவங்ககிட்ட அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணும், அவங்க ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுவாங்க, அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா தான் என்விரான்மெண்ட் Clearance வந்து கொடுக்கும். ஸோ ஒன்றிய அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். இப்போ மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் Pollution Control Board இருக்காங்க. நீங்கள் Pollution Control Board கிட்ட அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணும், அவங்க ஆய்வுக்கு ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க, அதன் அடிப்படையில் வந்து அனுமதி கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு விதமான அனுமதிகள் வழங்கப்படுகின்ற ரெண்டுமே பேரலாக நடக்கும், ரெண்டுமே வேற வேற டிபார்ட்மெண்ட்ஸ். இப்படி இருக்கிறதுனால என்னன்னா ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கும். மாநில அரசாங்கம் எதெல்லாம் விடுறாங்களோ ஒன்றிய அரசாங்கம் அதை கண்காணிக்க முடியும், ஒன்றிய அரசாங்கம் எதெல்லாம் விடுறாங்களோ அது மாநில அரசாங்கம் கண்காணிக்க முடியும். அதன் மூலமாக சூழலை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். நடைமுறையில இதுதான் ஒரு பாதுகாப்பான அம்சமாக இருக்கு. ஆனால் நடைமுறையில் இது அந்த அதுவுமே போதுமானதாக இல்லை. ஆனாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து சில செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்போ என்ன பண்ண சட்டத்திருத்தம் சொல்றாங்கன்னா, ஒன்றிய அரசாங்கம் இனிமேல் நாங்களே மாநில அரசாங்கத்தோட அனுமதியும் தருவோம், நீங்கள் ஏன் தனியாக பாவம் கஷ்டப்படுறீங்க, Pollution Control Board என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் நீங்கள் கம்ப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எங்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா என்விரான்மெண்ட் கிளியரன்ஸே நாங்கள் அதை சேர்த்து கொண்டு வந்துருவோங்கிறாங்க. ஒரே மாத்திரையில எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் தீர்வு தந்துடுறோம் அப்படின்னு அந்த சிங்கிள் விண்டோ Clearance, அது என்னது டிஎஸ்ஆர் சுப்பிரமணியம் கமிட்டி சொன்ன அந்த பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வேலையை இதுல இருந்து செய்கிறாங்க. கிளியரன்ஸுமே நான் கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது ஒன்று. அதை மீறி சில இடங்கள்ல வந்து இப்போ மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு ரெண்டு விதமான பவர்ஸ் இருக்கு. ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கான அனுமதி கொடுப்பது, அங்கே இண்டஸ்ட்ரி செயல்படுவதற்கான அனுமதி கொடுப்பது, consent to establish and consent to operate, இந்த ரெண்டு விதமான அனுமதிகள் இருக்கு. இப்போ இந்த கன்சென்ட் டு எஸ்டாப்ளிஷை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இனிமேல் நாங்களே பார்த்துக்கிறோம், என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்லேயே அதை வந்து சேர்த்துடுறோம்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, கன்சென்ட் டு ஆப்ரேட், செயல்படுவதற்கான அனுமதி கொடுக்குறீங்களா, அது எப்படி கொடுக்க வேண்டும், எதை நிராகரிக்க வேண்டும், எதை ரினியூவல் பண்ணலாம், எதை ரினியூவல் பண்ணக்கூடாது என்பதற்கான சட்டத்திட்டங்கள், அதுக்கான கைட்லைன்ஸுமே நாங்கள் கொடுப்போம்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டெர்லைட் இருக்கு. ஸ்டெர்லைட் நிறுவனம் இங்கே செயல்படுத்துவதற்கு அவங்க கட்டுமானம் செய்வதற்கு ஃபர்ஸ்ட் அனுமதி கொடுத்துருப்பாங்க, அப்புறம் செயல்படுவதற்கான ரெண்டாவது, இது ரெண்டும் மாநில அரசாங்கத்திட்ட கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு அந்த பவர்ஸ் இருக்கிறதுனால அங்கே ஒரு பிரச்சனை வரும்போது இனிமேல் செயல்பட அனுமதி கொடுக்க முடியாதுன்னு அவங்க நிறுத்தி வைக்கிறாங்க. அந்த அதிகாரம் இருக்கு. சில இண்டஸ்ட்ரீஸை இங்கே செயல்படுத்துவதை நாம் தடுத்துடலாம். அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நெடுவாசல்ல வந்து அறிவிக்கப்பட்ட அந்த மீத்தேன் திட்டம், மீத்தேன் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். ஸோ அவங்க கட்டடமே கட்ட முடியல. ஸோ அப்போ அந்த கன்சென்ட் டு எஸ்டாப்ளிஷிங்கிற இடத்துலயே அது வந்து காலி ஆயிருது. ஸோ அந்த பவர்ஸ் இருக்குது. இப்போ அந்த பவர்ஸை ஒன்றிய அரசாங்கம் எடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது ரெஃப்யூசல் பண்ணக்கூடிய அதிகாரம் நம்ம இருக்குது. இப்போ ஸ்டெர்லைட் வந்து இன்னொரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாங்க, அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி நிறைய அமைப்புகள், நிறைய நிறுவனங்கள் ஃபைல் பண்ணக்கூடிய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய பவர்ஸ் Pollution கண்ட்ரோல் போர்டுக்கு இருக்குது. இப்போ இந்த பவர்ஸுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இனிமேல் எந்தெந்த அப்ளிகேஷனை நிராகரிக்கலாம், எந்த காரணங்களுக்காக நிராகரிக்கலாம், எதுக்கு நீங்கள் வந்து Clearance வந்து கொடுக்கலாம், எதுக்கு ரினியூவல் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அது அது செயல்படுத்துவதற்கு நடைமுறையுமே நாங்கள் கொடுப்போம், அந்த கைட்லைன்ஸுமே நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மறைமுகமாக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய எல்லா வேலைகளையுமே ஒன்றிய அரசாங்கம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கூறுகள் அப்படிங்கிறது இதில் இருக்குது. இது மூன்றாவதாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, இன்னொரு அமெண்ட்மெண்ட் ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி என்ன சொல்கிறாங்கன்னா, Pollution கண்ட்ரோல் போர்டுடைய சேர்பர்சன், சேர்மேன், அதனுடைய தலைவராக இயங்கக்கூடிய நபர், அவரை வந்துட்டு தேர்வு செய்வதற்கான குழு ஒன்று, பிரத்யேகமான குழு ஒன்று உருவாக்கப்படும். அந்த குழுவில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி ஒருத்தர் இருப்பார், குறிப்பாக சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய ஒரு பிரதிநிதி ஒருத்தரும் இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதன் மூலமாக என்னன்னா, மாநில அரசாங்கங்கள் நியமிக்கக்கூடிய அதிகாரிகள் அதை கூட கண்காணிக்கின்ற வேலையை நாங்கள் செய்வோம். அப்போ ஒட்டுமொத்தமான இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் சுருக்கி வச்சு பார்க்குறோம் அப்படின்னா எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், மாநில அரசாங்கங்கள் இனிமேல் சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய எந்த விதமான நடவடிக்கைகளும் தனித்து இயங்க முடியாது. ஒன்றிய அரசாங்கத்தின் கீழாகவோ அல்லது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையிலோ அல்லது ஒன்றிய அரசாங்கத்தின் வழிகாட்டின் அடிப்படையில் தான் செயல்பட முடியும் அப்படிங்கிறதாயிரும். எனவே இந்த சட்ட திருத்தங்கள் ரொம்ப ரொம்ப மோசமான சட்ட திருத்தங்கள். இதை கண்டிப்பாக நாம் எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. பொதுமக்களாகிய நீங்களும் இது குறித்தான கருத்துக்களை தெரிவிக்கலாம். இதில் நாங்கள் எங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்துட்டு இதுக்கான email I Ds and postal address வந்து கொடுக்குறோம். நீங்கள் லெட்டர் மூலமாக, ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் இதுக்கு எதிரான உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யலாம். இல்லை என்னால் இமெயில் தான் அனுப்ப முடியும் அப்படின்னா அந்த இமெயில் ஐடியும் தரோம். அதுலேயுமே நீங்கள் இந்த இந்த சட்டத்திட்டங்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பதிவு செய்யலாம். அல்டிமேட்லி இதை வந்து லாஸ்ட்டாக ஒரு விஷயம் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்றால், இது வெறுமனே வந்து வெறும் அதிகாரம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயமாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் எதுக்காக இந்த அதிகாரத்தை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நாம பார்க்கும்போது என்னன்னா, அவர்கள் India வில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களும் கமாடிட்டியாக வந்து மாற்றணும், அதை வந்து பொருட்களாக வந்து மாற்றணும், அதை வந்து வர்த்தகமாக வியாபாரமாக மாற்ற வேண்டும் என்பது. அப்படி மாற்றுவதற்கு தடையாக இருக்கக்கூடியதாக இந்த சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்கள் இருக்கு. எனவே இவற்றையெல்லாம் மாற்றிவிட்டு இந்த கனிமங்களை, இந்த இயற்கை வளங்களை எல்லாமே தனியாரிடம் கொடுக்க வேண்டும், அதற்காக சட்டங்களை மாற்றி அமைக்கணுங்கிற நோக்கம் தான் இருக்கு. அப்போ இதுக்கு பின்னாடி நியோ லிபரலிஸ்டிக் கான்செப்ட் அப்படிங்கிறதா இருக்கு. ஆர்டிகல் தேர்ட்டி நைன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரிவு, டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் பற்றி பேசக்கூடியது. அந்த ஆர்டிகல் தேர்ட்டி நைன் பி வந்து ஒரு முக்கியமான சாராம்சத்தை வந்து சொல்லுது. அது என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, India வில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் என்பது அனைத்து மக்களுக்கும் பயன்படுகின்ற காமன் குட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. மெட்டீரியல் ரிசோர்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க இயற்கை வளங்களுக்கு ஈக்குவலாக. அந்த மெட்டீரியல் ரிசோர்ஸ்னுடைய பயன்பாடு என்பது காமன் குட், அனைத்து மக்களுடைய நலத்துக்கும் போய் சேருகின்ற வகையில் அரசனுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுதான் அரசுக்கான வழிகாட்டு நெறிமுறையாக நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்கின்றது. ஆனால் இந்த சட்டத்திட்டங்கள் என்பது எல்லாமே அதுக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. இது நடைமுறைப்படுத்தப்பட்டால் India வில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் இனிமேல் தனியாரிடம் போயிருக்கும், போய் சேரும். ஏற்கனவே வந்து ஒரு சதவீதமான இந்தியர்கள் India வினுடைய நாற்பது சதவீதமான வளங்களை அவர்கள் கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். ஸோ இந்த நிலைமை இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதா இருக்குது இந்த சட்டங்கள்லாம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டால். எனவே இது குறித்தான மாற்று கருத்துக்களை முன்வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நன்றி.